அனைத்து பார்வையாளர்களுக்கும் வணக்கம். தற்போது நாங்கள் வற்றாப்பளை கண்ணகை அம்மன் ஆலயத்தினை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இது முல்லைத்தீவில் அமைந்துள்ள ஒரு ஆலயமாகும். தற்போது நீங்கள் ஆலயத்தின் பின்பகுதியை பார்வையிடக்கூடியதாக உள்ளது. தற்போது நந்திக்கடலின் ஒரு பகுதியை நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகை அம்மன் ஆலயத்தின் முன் பகுதி தோட்டத்தினை தற்போது பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இதன் முன்பகுதியில் பேரீச்ச மரம் ஒன்றும் காணப்படுகின்றது. இங்கு மூன்று நேர பூசைகளாக காலை ஏழு மணி தொடக்கம் எட்டு முப்பது மணி வரையான காலப்பகுதியிலும், மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரையான காலப்பகுதியிலும், மாலை ஐந்து தொடக்கம் ஆறு மணி வரையான காலப்பகுதியிலும் நடைபெறுகின்றன.
நாங்கள் இப்போ நேற்று போய் கொண்டு கொண்டு வரோம் கையோட போனோம்.